தங்கத்தோட விலை கடந்த ஒரு வருடத்துல மட்டும் கிட்டத்தட்ட 2 மடங்காகி இருக்கு. இன்னொரு புறம் பூமியிலிருந்து நம்ம தோண்டி எடுக்கக்கூடிய தங்கம் ஒவ்வொரு வருடமும் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு புறம் தட்டுப்பாடு, இன்னொரு புறம் அதீத மோகத்துல நம்ம வாங்கி குவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த பூமியில இருக்க தங்கம்லாம் தீந்து போச்சுன்னா என்ன ஆகும்? அதை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு பின்னணியில தான் சீனாவில செயற்கை தங்கத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி. இது உண்மையா இல்லையா? ஒருவேளை சீனா கண்டுபிடிச்சிருக்குமோ, தங்கம் விலை குறையுமோ அப்படின்னு காத்திருக்கீங்களா? உண்மை என்ன, வாங்க பார்க்கலாம். இந்த உலகத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் 4800 மெட்ரிக் டன் தங்கம் தேவைப்படுது. இவ்வளவு தங்கமான்னு யோசிக்கிறீங்களா? ஆனா சுரங்கங்கள்ல இருந்து கிடைக்கிறது வெறும் 3600 மெட்ரிக் டன் தான். மீதி இருக்கிற 1200 மெட்ரிக் டன் நம்முடைய பழைய நகைகளை மறுசுழற்சி செய்யறது மூலமா கிடைக்குது. இதுல வேடிக்கை என்னன்னா, மக்கள் ஒரு புறம் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க, இன்னொரு புறம் ஒவ்வொரு நாடுகளின் மத்திய வங்கியும் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. அதுவே கிட்டத்தட்ட 1000 மெட்ரிக் டன்னா பாத்துக்கோங்களேன். சரி, ஏன் இப்படி அவசரம் அவசரமா இந்த ஓராண்டுல மட்டும் இவ்வளவு தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்கன்னு பல பேருக்கும் சந்தேகம் இருக்கு. ஒருவேளை பொருளாதாரம் சரிந்தால் அதை தூக்கி நிறுத்தவோ சமாளிக்கவோ அந்த தங்கம் தான் உதவும்னு பல நாடுகளும் நம்புறாங்க. உலகத்திலேயே அதிகமா தங்கம் வச்சிருக்கிறது யார் தெரியுமா? இந்தியா கிடையாது, அமெரிக்கா தான். அமெரிக்க அரசாங்கம் கிட்டத்தட்ட 8133 டன் தங்கத்தை சேமிச்சு வச்சிருக்கிறாங்க. இரண்டாம் உலக போர் சமயத்துல மற்ற நாடுகளுக்கு கடன் கொடுத்ததன் மூலமாக இந்த தங்கத்தை அவங்க சேமிச்சு வச்சிருக்காங்க. ஆனா சீனா சும்மா இருக்குமா? சீனா தங்கத்தை ஒருபுறம் வாங்கி குவிக்க தொடங்கி இருக்கிறது. அமெரிக்க டாலரை சார்ந்துதான் இந்த உலகத்தின் பொருளாதாரம் இருக்கிறது என்ற நிலையை மாற்ற வேண்டும் என்று சீனா துடிக்கிறது. சீன அரசாங்கம் தங்கத்தை வாங்கி குவிப்பதை பார்த்துவிட்டு சீன மக்களும் தங்க கட்டிகளும் தங்க காசுகளும் வாங்க தொடங்கி இருக்கிறார்கள். சீனாவில் இது போன்று தங்கம் வாங்கும் போக்கு மக்களிடையே அதிகரித்திருக்கிறது. இந்த செய்தியை பார்த்த உடனே மக்களுக்கும் ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஒருவேளை சீனா தங்கத்தை செயற்கையா செய்யறது எப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான். இந்த செய்தி எங்க இருந்து கிளம்புச்சு? 2018 சீனாவில டாலியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கெமிக்கல் பிசிக்ஸ்ல ஒரு ஆய்வு கட்டுரை வெளியாச்சு. அதுலதான் இந்த செய்தி வந்திருந்தது. செம்பை ஆர்கான் கேஸ் வைத்து அவர்கள் சூடுபடுத்தும் பொழுது அது தங்கத்தை போல மாறுவதாக, அதாவது தங்கத்தை ஒத்த பண்புகளை அது வெளிப்படுத்துவதாக அந்த கட்டுரையில இருந்தது. ஆனா அது தங்கம் கிடையாது, தங்கத்தை போன்ற ஒரு வினையூக்கி, அவ்வளவுதான். இன்னும் அவர்களால் தங்கத்தை போல ஒரு உலோகத்தை உருவாக்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா அதற்குள்ள பல பேர் இதை ஒரு புரளியாக கிளப்பிவிட அதை மக்கள் நம்ப தொடங்கிட்டாங்க. என்ன இருந்தாலும் பூமியிலிருந்து தங்கத்தை தோண்டி எடுக்கிறதை விட தங்கத்தை ஆய்வகங்களில் உருவாக்க மிக அதிக அளவில் செலவாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இந்த சிந்தட்டிக் கோல்டு பற்றிய செய்தி முழுக்க முழுக்க அறிவியல் பூர்வமாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். உலகத்திலேயே அதிகமா தங்கம் வச்சிருக்கிறது அமெரிக்க அரசாங்கமா இருக்கலாம். ஆனா இந்திய மக்கள் கிட்ட அதை விட அதிகமான தங்கம் இருக்கு. கிட்டத்தட்ட 25,000 டன்னுல இருந்து 30,000 டன் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இந்திய அரசாங்கத்துக்கிட்ட வெறும் 800 டன் தங்கம் தான் இருக்கு. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய மக்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. தங்கம் இல்லாம நம்ம வீட்டுல எந்த விசேஷங்களும் இல்லை. இப்படியே நம்ம தோண்டிக்கிட்டே இருந்தா, சுரண்டிக்கிட்டே இருந்தா இன்னும் 15-20 வருடங்கள்ல பூமியில இருக்க தங்கம் மொத்தமா முடிஞ்சு போயிடும். வெட்டி எடுக்க ஒரு துளி தங்கம் கூட மிச்சம் இருக்காது. கிட்டத்தட்ட தங்கத்துக்கு இதுதான் முடிவு காலம். ஐயையோ, பூமியில இருக்க தங்கம்லாம் தீர போகுதா அப்படின்னு அதிர்ச்சி அடையாதீங்க. அதுக்கும் மாற்று கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. கடலுக்கு அடியில பல கோடி டன் தங்கம் ஒளிஞ்சிருக்காம். ஆனா அதை எடுக்கிற தொழில்நுட்பத்தை இன்னும் கண்டுபிடிக்கல. ஒருவேளை அதற்கான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சு தங்கத்தை கடலுக்கு அடியில இருந்து எடுக்க ஆரம்பிச்சா விலை இப்ப இருக்கிறத விட இன்னும் பல மடங்கா உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஐயையோ, கடல்ல இருந்து எடுக்கிற தங்கம் இவ்வளோ விலை உயர்வா இருக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. விஞ்ஞானிகள் அதுக்கு இன்னொரு மாற்றை யோசிச்சுட்டு இருக்காங்க. விண்வெளியில வலம் வருது இல்லையா விண்கற்கள், இது பல கோடி வருடங்களுக்கு முன்பால் நட்சத்திரங்கள் வெடித்த போது சிதறிய துண்டுகள் தான். அதுல ஏகப்பட்ட தங்கம் இருக்கான். அந்த விண்கற்களை எப்படியாவது பிடிச்சு அதுல இருக்க தங்கத்தை எடுக்கலாமான்னு ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு தங்கத்திற்காக நம்ம எவ்வளவு பெரிய போராட்டம் போராட வேண்டியிருக்கு. ஆனா இந்த தங்கத்தை வெட்டி எடுப்பது சுற்றுச்சூழலுக்கு என்ன மாதிரியான பாதிப்புன்னு ஒரு முறையாவது நம்ம யோசிச்சிருக்கோமா? 1 கிராம் தங்கத்தை பூமியில இருந்து எடுக்கிறதுக்கு 3 டன் பாறைகளை சிதைக்க வேண்டியிருக்கு. அப்படி சிதைக்கும் பொழுது அதற்கு பல வேதிப்பொருட்களை பயன்படுத்துறாங்க, குறிப்பா சயனைடு. இது கொஞ்சம் கொஞ்சமா பூமியிலையும் தண்ணீர்லையும் கலந்துகிட்டே இருக்கு. சரி, நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சோமா? இந்த நாடுகள் எல்லாம் தங்கத்தை வாங்கி குவிக்கிறதா சொல்றாங்களே டன் கணக்குல, அதெல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பூமிக்கு அடியில ரகசிய பாதாள அறைகளை ரொம்ப பாதுகாப்பா அமைச்சு ஆக்சிஜனே இல்லாம ரொம்ப இந்த திரைப்படங்கள்ல வர்றது மாதிரி கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. லேசர் இருக்கும், ராணுவ பாதுகாப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். மண்ணில இருந்து தங்கத்தை வெட்டி எடுத்து திரும்பவும் மண்ணுக்கடியிலேயே புதைச்சி அதை பாதுகாத்துட்டு இருக்காங்க. நம்முடைய பேராசை இந்த சுற்றுச்சூழலுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்குன்னு பாருங்க. புது கண்டுபிடிப்புகளை வாரி வாரி வழங்கக்கூடிய சீனா ஒருவேளை மிக விரைவிலேயே செயற்கை தங்கத்தை கண்டுபிடித்தாலும் கண்டுபிடித்திருக்கலாம். அப்படி ஒரு நேரம் வருகிறதா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா அதற்கு முன்பாக உங்ககிட்ட எவ்வளவு தங்கம் இருக்கு, அதை பாதுகாப்பா வச்சிருக்கீங்களா? விலை ஏற ஏற கூடவே ஆபத்தும் காத்திருக்கிறது. சரி, இன்னும் ஒரு 20 வருடங்கள் கழித்து தங்கத்தின் விலை என்னவா இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.